மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். வக்பு வாரிய சட்டத்துல சில திருத்தங்களை மேற்கொண்டு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவுல விவாதங்களை உருவாக்கியிருக்கு. உண்மையிலேயே வக்பு சொத்துக்கள்னா என்ன, வக்பு வாரியம்னா என்ன, இந்த சட்ட திருத்தத்துல என்னென்ன விஷயங்கள் முன்மொழிஞ்சிருக்காங்க, குறிப்பாக நாற்பது திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருது. ஏன் இதை எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க, உள்ளுக்குள்ளார என்ன பிரச்சனைகள் இருக்கு உள்ளிட்ட எல்லாவற்றையுமே விரிவாக அலசுவோம்ங்க. இன்னொரு பக்கம் துவண்டு போயிருக்காங்க நம்முடைய இந்தியாவுடைய தங்க மகளான வினேஷ் போகாத். ஒலிம்பிக்ல நம்பிக்கையோடு போனவங்க கடைசியா தகுதி இழப்பு, தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு பின்னணியில நிறைய சந்தேகங்கள் எழுந்த வண்ணம் இருக்கு. என்ன நடந்தது அவர்களுக்கு? இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வக்பு சொத்துக்கள் என்றால் என்ன? வக்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து சில திருத்தம் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்த மசோதாவை இன்றைக்கு மக்களவையில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சரான திரு கிரண் ரிஜிஜு தாக்கல் செஞ்சாருங்க. இதுதான் இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவுல விவாதங்களையும் உருவாக்கியிருக்கு. சரி, உண்மையிலேயே வக்பு சொத்துக்கள் என்றால் என்ன, வக்புனா என்ன? அதாவது நீண்ட காலத்துக்கு முன்னாடியே இஸ்லாமிய தொழிலதிபர்கள், இஸ்லாமிய செல்வந்தர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் தங்களுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையுமே இறைவனுக்காக தானமாக அவங்க கொடுத்திருந்தாங்க. இந்தியாவுல வாழக்கூடிய இஸ்லாமிய பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக மசூதிகள், தர்காக்கள், மதரசாக்கள் பெயர்கள்ல சொத்துக்களை தானமாகவும் கொடுத்தாங்க. இப்படி இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய இந்த சொத்துக்களை தான் வக்பு சொத்துக்கள் அப்படின்னு குறிப்பிடலாங்க. வக்பு வாரியம் என்றால் என்ன? இப்படியான வக்பு சொத்துக்களை நிர்வகிக்க கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நம்முடைய இந்தியாவுல ஒரு சட்டமும் உருவாக்கப்படுதுங்க. இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல நம்முடைய இந்தியாவுல இந்த சொத்துக்களை நிர்வகிக்க அனைத்து மாநிலங்களிலும் வக்பு வாரியங்களும் உருவாக்கப்பட்டது. உண்மையிலேயே வக்பு வாரியத்துக்கு பார்த்தோம்னா நம்முடைய நாடு முழுக்கவே ஒன்பது புள்ளி நான்கு சுழியம் நைன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ லட்சம் ஏக்கர்கள் சொத்துகள் வந்துட்டு இருக்குங்க. அதுல எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சொத்துக்களும் அடங்குங்க. இந்த சொத்துக்களை தான் வக்பு வாரியம் வந்துட்டு பராமரித்து வருகிறது. இந்த சொத்துக்களுடைய மதிப்பு பல லட்சம் கோடிகள்ல இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த வக்பு வாரியத்துல பார்த்தோம்னா நம்முடைய தமிழ்நாட்டுல மட்டும் சுமார் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் வந்து பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் மற்றொரு தகவலும் இருக்குங்க.
வக்பு வாரியம் பல லட்சம் கோடி சொத்துக்கள், மத்திய பாஜக அரசாங்கத்தின் நாற்பது திருத்தங்கள் எதிர்க்கும் இந்தியா கூட்டணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வக்பு வாரிய சட்டத்துல சில முக்கியமான திருத்தங்களை மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வந்து மசோதா தாக்கல் செய்யறாங்க இல்லையா? இதுல தான் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. மிக முக்கியமாக இஸ்லாமியர் அல்லாத, முஸ்லீம் அல்லாத பிற மதத்தை சார்ந்தவர்களும் இதுல உறுப்பினராக இருக்கலாம். இரண்டாவதாக இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அளவுல பெண்களும் அவங்களுக்கான பிரதிநிதித்துவமும் இதுல கொடுக்கலாம். அப்புறம் இந்த மசோதாவில மாவட்ட ஆட்சியர் அப்படிங்கிற ஒன்று புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குங்க. அதாவது வக்பு சட்டம் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு அதற்கான அதிகாரங்களை மாவட்ட ஆட்சியருக்கும் இதுல கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுல இந்த மாவட்ட ஆட்சியர் முஸ்லீமாக இல்லாம வேற மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த வக்பு வாரிய சொத்துக்கள் சம்பந்தமான இந்த பிரச்சனைகள்ல அவரு இறுதி முடிவும் எடுக்கலாம். அதோடு இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன்போ அல்லது அதற்கு பின்னரோ வக்பு சொத்து அப்படின்னு அடையாளம் காணப்பட்ட இல்ல அறிவிக்கப்பட்ட எந்த அரசு சொத்தும் வக்பு சொத்தாக இனிமேல் கருதப்படாது. இன்னொரு பக்கம் தற்போதுள்ள வக்பு சட்டத்தின்படி வக்பு வாரியம் எந்த விதமான சொத்துக்கள் மீதும் சரி பார்க்காமலே அதன் மீது அவங்களால உரிமை கோர முடியுங்க. ஆனா இந்த முக்கியமான அதிகாரம் புதிய சட்ட திருத்த மசோதாவில நீக்கப்பட்டிருக்கு. அதாவது முன்னாடி வக்பு வாரியம் ஒரு நிலத்துடைய வில்லங்க விவகாரங்களை அந்த நிலத்தின் வரலாற்றை பார்க்காமலே அப்படியே அவங்களால உரிமை கோர முடியுங்க. இனிமேலு அப்படி முடியாது. அடுத்து மிக முக்கியமாக வக்பு வாரிய நிலங்கள் தொடர்பான சச்சரவுகள் நீதிமன்றங்கள் மூலமாக தீர்த்து வைக்கக்கூடிய அம்சங்களும் இதுல இடம்பெற்றிருப்பதாகவும் மற்றொரு தகவலும் இருக்குங்க. சோ இப்படியாக ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள்லாம் இடம் பிடிச்சிருக்கு. இதுதான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒன்றாக இருக்கு அப்படின்னு பல்வேறு இஸ்லாமிய கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் பாஜகவுடைய பிரதானமான எதிர்க்கட்சிகளும் கடுமையாக இதை எதிர்க்கிறார்கள். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா பாஜகவின் உள்நோக்கம், கடுமையாக எதிர்க்கும் இந்தியா கூட்டணி. மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்துல பல்வேறு எதிர்க்கட்சிகளும், முக்கியமாக இந்தியா கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்காங்க. மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு கே சி வேணுகோபால் இது மத சுதந்திரத்தின் மீதான ஒரு தாக்குதல் அப்படின்னு கடுமையாக பதிவு செஞ்சிருக்காருங்க. மேலும் இந்த மசோதா அனைத்து தரவுகள் சேகரிக்கக்கூடிய பணியையும் மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்துரும் அப்படின்னு அவரு இது வந்து தவறு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. இதுல முக்கியமா ஒண்ணு சொல்றாரு, அயோத்தி கோயிலுக்கு வாரியம் ஒன்றை அமைக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த வாரியத்துல இந்துக்கள் அல்லாதவரை சேர்க்க முடியுமா சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருக்காரு திரு கே சி வேணுகோபால். அடுத்து சமாஜ்வாடி பார்ட்டியும் காத்திரமாக இதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா நாட்டிலேயே அதிக அளவுல வக்பு வாரிய சொத்துக்கள் இருக்கிறது உத்தரப்பிரதேச மாநிலத்துல தாங்க. இதை ஒட்டி சமாஜ்வாடி பார்ட்டியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான மொஹிபுல்லா அவர்கள் சட்டப்பூர்வ அமைப்புகள்ல அந்தந்த மதத்தினர் மட்டுமே பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும் எனும்போது ஏன் முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது? முதல் வக்பு வாரியம் மெக்காவில் இருக்கு, அப்ப அது குறித்து நாம கேள்வி எழுப்புவோமா? இது ஒரு பெரிய தவறுங்க, இதற்கான விலைய பல நூற்றாண்டுகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு அவரும் பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் இந்த மசோதா அரசியல் சாசனத்துக்கு மட்டும் எதிரானது கிடையாது, கூட்டாட்சி மற்றும் மத சிறுபான்மையினருக்கும் எதிரானது அப்படின்னு காத்திரமாகவே தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி கனிமொழி. மேலும் இந்து கோயிலை நிர்வகிக்கக்கூடிய வாரியத்துல இஸ்லாமியர்களோ அல்லது கிறித்துவர்களோ அங்கம் வகிக்க முடியுமா? ஒரு குறிப்பிட்ட மதத்தை நம்பாத ஒருத்தருக்கு அந்த மதத்தின் சார்பாக முடிவெடுக்க உரிமை ஏன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருக்காங்க திருமதி கனிமொழி. அதே நேரத்துல மசோதா தொடர்பாக பேசிய மகாராஷ்டிரா எம்பியான சுப்ரியா சுலே அவர்கள், இந்த மசோதா சம்பந்தமாக நாடாளுமன்றத்தின் மூலமாக நாங்க எதுவும் தெரிஞ்சுக்கலைங்க, ஊடகங்கள் மூலமாகத்தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், இதுதான் அரசாங்கத்துடைய புதிய வழியா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா இதனை மறுத்த நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரான திரு கிரண் ரிஜிஜு அவர்கள், இந்த மசோதா நாடாளுமன்றத்துல பகிரப்பட்டதாங்க அப்படின்னு அவர் அழுத்தமாக பதிவு செஞ்சாரு. ஆனா சுப்ரியா சுலே அவர்களோ இல்லைங்க, நாடாளுமன்றத்துக்கு முன்பாகவே ஊடகங்கள்ல இது வெளிவந்து விட்டது அப்படின்னு அவங்க வந்து பதிலும் கொடுத்தாங்க. உடனடியாக இதில் தலையிட்ட சபாநாயகரான திரு ஓம் பிர்லா, இந்த மசோதா அனைத்து எம்பிக்களுக்கும் சுற்றறிக்கையாக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அவரு பதிவு செஞ்சாருங்க. இன்னொரு பக்கம் வெளியிலையும் பொது சமூகத்திலும் மிகப்பெரிய அளவுல அனலை மூட்டி இருக்குங்க. குறிப்பாக மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா இந்த மாநிலங்கள்ல விரைவில் தேர்தல் வர இருக்கு. இதை ஒட்டி தான் இப்படியான சட்ட திருத்தம் மசோதா வந்து கொண்டு வரப்படுது. இதுதான் பாஜகவுடைய உள்நோக்கம் அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செய்யறாரு மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவரான திரு ஜவாஹருல்லா. சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சரான திரு அகிலேஷ் யாதவ் இந்த மசோதாவுக்கு முன்பாகவே தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வக்பு வாரியத்துடைய இந்த சட்ட திருத்த மசோதா எல்லாம் ஒரு சாக்குதானே தவிர வேற இல்லைங்க, பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறை, நசுல் நிலம், அதாவது காலனித்துவ பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்டிருந்து பெறப்பட்ட நிலம் போன்ற நிலங்களை பாஜகவுடைய நலனுக்காக விற்பதே இதனுடைய இலக்கு. அப்புறம் அந்த சங்கிலி தொடர்ல தற்போது இணைக்கப்பட்டிருப்பது வக்பு நிலம்ங்க.
இந்த சட்ட திருத்தம் பாஜகவுடைய நலன் கருதி வெளியிடப்பட்டது என்று பாஜக ஏன் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை அப்படின்னும் அகிலேஷ் யாதவ் கேட்டிருக்காருங்க. மேலும் வக்பு வாரியத்துடைய நிலங்கள் எந்த காரணத்துக்காகவும் அரசு விற்காது அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் தரணும். பாஜக தொடர்ந்து ரியல் எஸ்டேட் நிறுவனம் போல அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜனதா அப்படிங்கிறதுக்கு பதில் இனிமேல் ஜமீன்னு நம்ம சேர்த்துக்கலாம், பாரதிய ஜமீன் பார்ட்டியாகத்தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு மிக கடுமையாகவே பதிவு செஞ்சிருக்காரு அகிலேஷ் யாதவ்ங்க. அதன் தொடர்ச்சியாக திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினருமே, முக்கியமா இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய பல்வேறு கட்சியினருமே இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. டோட்டலா இந்த சட்ட திருத்த மசோதாங்கிறது இந்தியாவுடைய கூட்டாட்சிக்கு, மத சிறுபான்மையினருடைய உரிமைகளுக்கு எதிரானதா இருக்கு. அப்புறம் ஏற்கனவே நம்முடைய இந்தியாவுல பல இடங்கள்லயும் பல்வேறு பழைய மசூதிகள் பாதுகாப்பற்ற நிலையில இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வக்பு சொத்துக்கள் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் விசாரித்து முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றது எல்லாமே தேவையற்ற ஒரு பதற்றத்தை உருவாக்குங்க. சோ சிறுபான்மையினருக்கு அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பை இது நேரடியாக தகர்க்கிறது அப்படின்னு திமுக எம்பி கனிமொழி அவர்கள் உட்பட பல்வேறு எதிர்கட்சியினரும் கடுமையாக இந்த மசோதாவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல இதன் தொடர்பாக விளக்கம் கொடுத்த மத்திய அமைச்சரான கிரண் ரிஜிஜு அவர்கள், இந்த மசோதா மூலம் எந்த மத அமைப்பின் சுதந்திரத்திலும் தலையிட முடியாது, யாருடைய உரிமையை பறிப்பதையும் மறந்து விடுங்கள் அப்படிலாம் இல்ல. இந்த மசோதா இதுவரை உரிமை பெறாதவர்கள் இதன் மூலமாக பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை தான் கொடுக்குது, அதற்காகத்தான் இது கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு அழுத்தமாக தங்களுடைய நிலைப்பாட்டையும் பதிவு செஞ்சிருக்காரு மத்திய அமைச்சருங்க. இது மிக சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படிங்கிறதால கவனத்தோடு ஒவ்வொன்றையும் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அரசியல் விமர்சகர்கள் கிட்ட எழுந்திருக்குங்க, சமூக ஆர்வலர்கள் கிட்டையும். நூத்தி முப்பது கோடி இதயங்களை நொறுக்கிய நூறு கிராம் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட தங்க மகள், நான்கு சந்தேகங்கள். நான் பதக்கம் வாங்குவேன், அவரை நேருக்கு நேர் சந்திப்பேன், என்னுடைய அவமானங்கள் எல்லாவற்றுக்கும் என்னுடைய பதக்கத்தின் மூலமாக பதிலடி கொடுப்பேன், இது உறுதி அப்படின்னு சபதம் போடாத குறையாக அன்னைக்கு முழங்கினாங்க சில மாதங்களுக்கு முன்னாடி. அதுக்கேற்ற மாதிரி தீவிர பயிற்சி மேற்கொண்டாங்க, ஒலிம்பிக் போட்டியிலையும் பங்கெடுத்தாங்க. அங்க ஒவ்வொருத்தராக வீழ்த்தினாங்க. காலிறுதி அரையிறுதியில உலக சாம்பியன்களை வீழ்த்தினாங்க. உக்ரைன், கியூபா அப்படின்னு முக்கிய நாடுகளை வந்துட்டு தோற்கடிச்சாங்க. அட்லாஸ்ட் இறுதி போட்டிக்குள்ளாரையும் நுழையிறாங்க. தங்கம் வெள்ளி நிச்சயங்க அப்படிங்கிறப்ப எதுக்குங்க வெள்ளிங்கிற ஆப்ஷனுக்கு போறீங்க, தங்கம் வாங்குவாங்க நம்முடைய தங்க மகள், நம்முடைய தங்க மங்கை அப்படின்னு பலரும் எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனா அந்த இரவு மட்டும்தான் அந்த மகிழ்ச்சி நீடிச்சதுங்க. அடுத்த தினம் பார்த்தா குட் பை ரெஸ்லிங் அப்படின்னு கண்ணீரோடு அவங்க விடை பெற்றாங்க.
காரணம், தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி தகுதி நீக்கம் செய்யப்பட்டவங்க வேற யாரும் இல்ல, நம்முடைய தங்க மகளான தங்க மங்கையான மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகாத் அவர்கள். எதனால தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க? அதாவது ஐம்பது கிலோ பிரிவுல வந்துட்டு அவங்க போட்டி போட்டாங்க. ஆனா நூறு கிராம், அதாவது வெறும் நூறே நூறு கிராம் தான் அதிகமா எடை வந்துருச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, போட்டி தொடங்குவதற்கு முன்பாக எடை வந்துட்டு பார்ப்பாங்க. அந்த ஐம்பது கிலோ பிரிவு அப்படின்னா அதற்கு மேல ஒரு கிராம், அஞ்சு கிராம், பத்து கிராம் இப்படி அதிகமா இருந்தாலும் கூட அவங்க போட்டி போட முடியாது அப்படின்னு விதிகள் சொல்வதாக பலரும் தெரிவிக்கிறாங்க. சிலர் வந்துட்டு வெள்ளி பதக்கமாவது கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. ஏன்னா அவங்க போட்டி போடுவதற்கு முந்தைய போட்டிகளை வெற்றி பெற்றப்ப சரியான எடையில அவங்க இருந்திருக்காங்க, அப்ப அதற்கான பரிசை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னும் சர்வதேச விளையாட்டு வீரர்களும் வந்து தெரிவிச்சாங்க. ஆனாலும் ஒலிம்பிக் சம்மேளனம் அவங்க வந்துட்டு முடியாது, சட்டம் எல்லோருக்கும் பொது அப்படின்னு மறுத்துறாங்க. நம்முடைய இந்திய அரசாங்கம் உடனடியாக முந்தைய தங்கமங்கை நம்முடைய பி டி உஷா அவர்களை அங்க அனுப்பி வச்சு என்ன அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல்முறையீடும் செய்யப்பட்டிருக்கு நம்முடைய இந்திய அரசாங்கத்தின் மூலமாக. அதே நேரத்துல வினேஷ் போகத் அவர்களும் ரொம்பவே உடைஞ்சு போயிருக்காங்க. அதை ஒட்டி தான் ரொம்ப உருக்கமாகவே தன்னுடைய தாயாருக்கு வந்துட்டு ஒரு பதிவை போட்டிருக்காங்க. கண்ணீரோடு அப்படியே அவங்களுடைய மொழியிலேயே படிச்சு காட்டுறேன். என்னை மன்னிச்சிருங்க அம்மா, உங்களுடைய கனவு என்னுடைய நம்பிக்கை எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு உடைஞ்சு போயிடுச்சு. எனக்கு இதுக்கு மேல வலிமை கிடையாது. Good bye wrestling two thousand one two thousand twenty four. இந்த இடைப்பட்ட காலத்தில் எனக்காக உதவிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் அப்படின்னு ஓய்வு பெற்றிருக்காங்க. அவங்க விடை பெறக்கூடிய இந்த அறிவிப்பு வந்து நிச்சயமா ஏற்றுக்க முடியல. ஒட்டுமொத்தமான நூத்தி முப்பது கோடி இந்திய இதயங்களுமே நொறுங்கி போயிருக்கு. எங்களை ஒரு நூறு கிராம் இப்படி நொறுக்கிடுச்சு அப்படின்னு வேதனை தாழாத அந்த பதிவுகள் சமூக வலைதளங்கள்ல, தேநீர் கடையில, இப்படி எங்க போனாலும் இந்த விஷயத்தை நம்ம கேட்க முடியுது. எல்லோருமே நம்முடைய தங்க மகளுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள், பல்வேறு பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் வந்துட்டு ஆதரவாக நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருமே வினேஷ் போகாத் நீங்க சாம்பியனுக்கெல்லாம் சாம்பியன், உங்களால தேசம் பெருமை அடைகிறது, உங்க பக்கம் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு அவரும் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. இருந்தாலும் இதற்கு பின்னணியில நிறைய சந்தேகங்களும் எழுந்திருக்குங்க. முக்கியமா டயட்டீஷியன், பிசியோதெரபிஸ்ட் உள்ளிட்டவர்கள்லாம் நம்முடைய டீமோடு போயிருக்காங்க. அவங்க எல்லோருமே கவனிக்க வேண்டிய ஒன்று. அப்ப அவங்க ஏன் கவனிக்க தவறுனாங்க? வினேஷ் போகத் அவர்களுக்கு சிறப்பு கவனிப்புகளை கொடுக்கல அப்படிங்கிற தகவல்கள்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, எடையை கண்காணித்துக் கொள்வது, கவனித்துக் கொள்வது, இவை எல்லாமே டயட்டீஷியன் அப்புறம் பயிற்சியாளர் உள்ளிட்ட எல்லோருடைய ஒரு பொறுப்புங்க. அவங்க எங்க இதுல தவற விட்டாங்க? மூன்றாவதாக பாஜகவுடைய எம்பியான திரு பிரிஜ் பூஷன் சரண் சிங் அவர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு எழுந்தது. முக்கியமாக மல்யுத்த வீராங்கனைகள் அந்த புகார்களை வந்துட்டு முன் வச்சிருந்தாங்க. அதை ஒட்டி போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது நம்முடைய நாடே அறிஞ்சது தாங்க. இதை ஒட்டி தான் சில மாதங்களுக்கு முன்னாடி சில வைராக்கிய வரிகளை வந்துட்டு வினேஷ் போகத் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, நான் பஜ்ரங் மற்றும் சாக்ஷியிடம் வந்துட்டு சொன்னது ஒன்னே ஒன்று தாங்க, நான் இன்னும் அதிகமாக போராடுவேன், நான் பதக்கம் வாங்குவேன், அவரை பிரிஜ் பூஷன் சரண் சிங் அவரை நேருக்கு நேராக சந்திப்பேன், பஜ்ரங்கிற்கும் சாக்ஷிக்கும் ஒலிம்பிக் பதக்கங்கள் இருக்கு, எனக்கு கிடையாது, எனக்கு போராட ஒரு காரணம் இருக்கு, ஆனா எனக்கு போராட ஒரு காரணம் இருக்கு, நான் நன்றாக பயிற்சி செய்தால் ஒரு பதக்கம் வெல்ல முடியும், யாராலும் என்னை தடுக்க முடியாது அப்படின்னு முழங்கி இருந்தாங்க. அதற்கேற்பதான் இறுதி போட்டி வரைக்கும் அவங்க போயிருந்தாங்க. அதுவரை பாஜக தரப்பிலோ இல்லை முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர்களோ யாருமே வாழ்த்து கூட தெரிவிக்கல. மிக முக்கியமா இறுதிப் போட்டிக்கு போன வினேஷ் போகத்துக்கு நம்முடைய பிரதமர் முன்கூட்டியே வாழ்த்துக்களை பதிவு செய்யல, நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு நம்பிக்கையான வார்த்தைகளை தெரிவிக்கல. ஆனா தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு நான் ஆறுதல் கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னது ஏன் ஏன் முன்கூட்டியே அவர் வாழ்த்து சொல்லல அப்படிங்கிற கேள்விகளும் வந்த வண்ணம் இருக்கு. மிக மிக முக்கியமாக பஞ்சாப் முதலமைச்சரான திரு பகவந்த் மான் அவரு விக்னேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை நான் அரசியலாக்க விரும்பல, ஆனா பயிற்சியாளர்களுக்கும் பிசியோதெரபி நிபுணர்களுக்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்தோம் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்குது. இந்திய ஒலிம்பிக் சம்மேளனம் பாரிஸுக்கு சுற்றுலா போயிருக்காங்களா? விக்னேஷ் போகத் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்ற போது பிரதமர் மோடி கிட்ட இருந்து எந்த ட்வீட்டும் வரல. ஆனா தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு ஆறுதல் ட்வீட் வந்துட்டு அவர் போடுறாரு, இது எப்படிங்க அப்படின்னு தன்னுடைய ஐயங்களை எழுப்பியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய ஹேமா மாலினி அவர்கள் நூறு கிராம் கூட எது வேணாலும் செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் இன்னும் பொறுப்போட இருக்கணும் அப்படிங்கிறத இது உணர்த்துது. அப்புறம் பேட்மிண்டன் வீராங்கனையான சாய்னா நேவால் அவர்கள் வினேஷ் போகத்க்கு இது முதல் ஒலிம்பிக் போட்டி கிடையாதுங்க, மூன்றாவது போட்டி. அப்படி இருக்கிறப்ப நிச்சயமா விதிகள் என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும், அதனால அவர் மேலேயும் சில விஷயங்கள் இருக்கு, அவர் தான் கவனிச்சிருக்கணும் அப்படின்னும் அவங்க தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல ஏங்க பாதிக்கப்பட்டவங்களையே அக்யூஸ் பண்றது வந்து எந்த வகையிலங்க சரி? உண்மையில சர்வதேச விளையாட்டு வீரர்கள் கூட என்னங்க நூறு கிராம்காகலாம் வந்துட்டு தகுதி நீக்கம் செய்வதா, அந்த விதிகளில் தளர்வு ஏற்படுத்தணும், குறைஞ்சது ஒரு கிலோ வரையாவது அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்னு கொண்டு வரலாம் அப்படின்னு குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறப்ப நம்ம நாட்டுல பாதிக்கப்பட்டவங்க மேலேயே வந்து திருப்பி விடுறதா பிரச்சனைய அப்படின்னு கேள்விகளும் கண்டனங்களும் பறந்தபடி இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விக்னேஷ் போகத்தை ஒரு பதக்கம் வென்ற வீரரை போல வரவேற்று கௌரவப்படுத்த நாங்க முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு ஹரியானா அரசாங்கமும் முதலமைச்சரும் தெரிவிச்சிருக்காருங்க. உண்மைதாங்க. வினேஷ் போகத் அவர்கள், நீங்க கண் கலங்க வேண்டாம், உங்க பின்னாடி ஒட்டுமொத்தமான இந்திய மக்கள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா விளையாட்டை உயிரா நேசிக்கக்கூடிய பல கோடி இதயங்கள் உங்களுக்காக இருக்காங்க. நம்ம மனசுல இருந்து அவங்கள யாராலும் நீக்கிட முடியாதுங்க. இந்த இடத்துல மகாகவி பாரதியார் அவருடைய ஒரு கவிதை தாங்க நினைவுக்கு வருது. வாட்ஸ்அப்ல தான் அந்த கவிதையை பார்த்தேன். பாதகம் செய்பவரை கண்டால் மோதி மிதித்து விடு, அவர்கள் முகத்தில் காரி உமிழ்ந்து விடு. இதுதாங்க மகாகவியுடைய கவிதை. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.